ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
உங்க பேர் ப்ரோ?
மகேஷ் என் பேர்.
பிரியாணி சாப்பிட்றீங்க, எப்படி இருக்கு?
பிரியாணி சூப்பராக இருக்கு ப்ரோ. நல்லா கறியில் நல்லா அழகாக வெந்திருக்கு.
ஓகே,
ஒரு வாரமாக நான் இங்கே தான் தொடர்ந்து சாப்பிட்டுன்னு இருக்கேன். நைட் நைட்டு தொடர் 120 வரைக்கும் ஒர்த்து.
நிறைய இடத்துல சென்னையில் பிரியாணி இருக்குல்ல, ஸோ அதுக்கு இதுக்கு எப்படி இருக்கு?
ஆமாம், ஓகே தான் ப்ரோ. நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் ரோட்டுக்கெல்லாம் இந்த அளவுக்கு டேஸ்ட்னா நல்ல நல்ல கடை தான். ஆமாம், இன்னும் ஆமாம், இந்த ஒரு வாரம் தான் நான் வந்துட்டு இருக்கேன்.
எத்தனை ஒரு வாரமாக ட்ரை பண்ணிருக்கீங்க?
இந்த ஒரு வாரம்.
லொக்கேஷன் நீங்கள்
நான் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி டெய்லியும் போகிற ரூட்டு. ஆமாம்.
போகிற வழியினால சாப்பிட்றீங்க?
எல்லா கடையிலையும் சாப்பிட்ருக்கேன். மேடாவத்தில் சாப்பிட்ருக்கேன், கூட்டுரோவில் சாப்பிட்ருக்கேன், சித்தலபாத்தில். இங்கே ட்ரை பண்ணி பார்த்தா இங்கேயே உக்காந்துட்டேன் ஒரு வாரமாக. நல்லா இருக்கு. கறிலாம் பயங்கரமாக வெந்திருக்கு. 65 கூட இப்போ போட்டிருக்காங்க புதுசாக. நல்லா இருக்கு. ஆமாம், நல்லா இருக்கு.
Hello guys, welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்கேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Medavakkam to Chithalapakkam போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி. இவங்க ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த் இருக்கும். 2 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட நல்ல ஒரு மக்கள்கிட்ட ஒரு ஃபீட்பேக் கிடைச்ச ஒரு பிரியாணி சொல்கிறேன். ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா josebriyani. 1 kg பார்த்தீங்கன்னா ஒரு 180க்கு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதுவே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 120 வருது. மேபி பார்சல்லாம் 130யாக இருக்கலாம். இவங்க இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால இப்போதைக்கு சிக்கன் பிரியாணி மட்டும் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் 65 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து 8:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. 8:30லேருந்து மேக்ஸிமம் ஒரு 10:30 வரைக்கும் இருக்குது. இது என்ன ஒரு ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு ஹோம் ஸ்டைல் பிரியாணி.
என் கடை நேம் வந்து josebriyani.
ஓகே,
நாங்கள் ஒரு 2 மந்த்ஸாக தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து இது வந்து வீட்லேயே நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறது தான். இது வந்து கல்யாணத்தில் செய்வாங்க அது மாதிரி தான் வடி பிரியாணி ஸ்டைலில் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஸோ இதில் வந்து நாங்கள் பாமாயில் இது மாதிரிலாம் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல.
பண்ணுறேன்.
எல்லாமே ஒரிஜினல் குவாலிட்டி தான், எதுவுமே கிடையாது.
ஸோ அஜினோமோட்டோ அந்த மாதிரி கூட எதுவுமே இல்லை, ப்ராப்பரான ஒரு ஹோம்மேட் ஸ்டைல்.
சின்ன ஹோம்மேட் ஸ்டைல் தான். வந்து சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இனிஷியலாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனோம்.
ஓகே,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கஸ்டமர் நிறைய பேர் எங்களுக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் சொல்லுவோம். இது வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னா சித்தலாப்பாக்கம் டு Medavakkam to Chithalapakkam ரோட்டில் H4 fitness studio இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நாங்கள் இப்போ இருக்கோம்.
சித்தாலப்பாக்கம். okay, பிரியாணி ப்ரைஸ் டீட்டெயில்.
1 kg வந்து 180 கொடுக்குறோம். ஹாஃப் கேஜி வந்து 120 கொடுக்குறோம். எக் பிரியாணி 100 கொடுக்குறோம். குஸ்கா வந்து 80 கொடுக்குறோம். இப்போ வந்து நாங்கள் அடிஷ்னலாக 65 ஆட் பண்ணியிருக்கோம்.
அடிஷ்னலாக சரி,
அது ஒரு லாஸ்ட் மந்த் 1 மந்த் ஒரு 4 டேஸாக தான் போயிட்டுருக்கு.
ஓகே,
ஸோ அது வந்து 100 கிராம் 50 ருபீஸ் கொடுக்குறோம்.
100 கிராம் வேறு எதாவது அடிஷ்னலாக இன்னும் ஃபியூச்சரில் ஆட் பண்ணுறீங்க இந்த பிரெட் அல்வா அந்த மாதிரி?
அடிஷ்னலாக ஃபியூச்சராக ஆட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆமாம், பிரெட் அல்வா ப்ளஸ் சிக்கன் கிரேவிலாம் ஆட் பண்ணலான்னு இருக்கோம். அது இல்லாமல் நாங்கள் சின்ன சின்ன ஆர்டர் பர்த்டே பார்ட்டிக்கெலாம் ஆர்டர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லா போயிட்டு இருக்கு. 8:30 to 10:30 bro, to 10:30.
8:30 to 10:30 maximum.
8:30க்கு start ஆயிரும். க்ளோஸ் வந்து நம்ம போகிறத பொறுத்து.
ஓகே,
இப்போது ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் லேட் ஆகும். சில டைமில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 மினிட்ஸ்லேயே க்ளோஸ் ஆகிடும் bro.
தொடர்ந்து பண்ணுங்க. Thank you.
Okay bro, thanks bro.
நான் வேளாங்கரிச்சு மொழிச்ச மொட்டு.
1 kg எவ்வளோ ப்ரோ? ஆக்சுவலி லெக் பீஸோட ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். இந்த ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா josebriyani. கிட்டத்தட்ட ஒரு ரீசெண்டாக 2 மந்த்தாக பார்த்தீங்கன்னா இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரெண்டாக தான் ஐடி எம்ப்ளாயி ஆக்சுவலி இவங்க எல்லாருமே ஃப்ரெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒரு 8:30க்காக வந்து போட்டுட்ருக்காங்க. கரெக்டான லொக்கேஷன் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சித்தாலப்பாக்கம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஷாப் இருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்டில் வந்து H4 fitness studio அப்படின்ட்டு இருக்கு. ஸ்டுடியோவுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா josebriyani வச்சுருக்காங்க. ஒரு 130க்கு பிரியாணி வாங்கியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வெறும் ரைஸை சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு ப்ராப்பரான ஒரு ஹோம்மேட் ஸ்டைல் பிரியாணி. மசாலாலாம் நல்லா இருக்கு. அந்த கத்திரிக்காயோட சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம்.
மேட்ச் பண்ணும்போது.
இதோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கு. அதாவது இப்போலாம் ப்ராப்பரான ஹோம்மேட் ஸ்டைல் பிரியாணி தான் நிறைய பேர் தேடி போயிட்டு இருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த அஜினோமோட்டோ அந்த மாதிரி நிறைய இருக்கனால இப்போ சாப்பிட்ட உடனே மேபி வாட்டர் லெவல் நம்ம குடிச்சிட்டே இருக்கணும் போல அப்படியே தோணும். இது அந்த மாதிரி தெரியல, நல்லா இருக்கு. வெளியே ட்ரை பண்ணி பார்ப்போம். இது மெயினாக சொல்லி ஆகணும், சிக்கன் வந்து நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. செம்ம ஒர்த்து தான். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. 130 பார்த்தீங்கன்னா ஒரு லெக்கு, ஒரு பீஸ் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு முட்டை, ஆனியன் இருக்குது, அப்புறம் கத்திரிக்காய். ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து 8:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. 8:30லேருந்து மேக்ஸிமம் ஒரு 10:30 வரைக்கும் இருக்குது. இது என்ன ஒரு ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு ஹோம் ஸ்டைல் பிரியாணி. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஒர்த்தான பிரியாணி தான். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.